கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்றான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாழ்மை உள்ளவர்களை அவர்களில் பிரியப்படுகிற தேவன். நாம் வாசித்த இந்த வசனம் ஒரு மனிதன் பண்ணின ஜெபத்தை பற்றினது. இயேசு கிறிஸ்து இரண்டு மனிதர்களை பற்றி சொன்னார். அதாவது ஒரு மனிதன் பரிசேயன், அவன் தன் பார்வைக்கு நீதிமானாயிருந்தான். இன்னொரு மனுஷன் ஆயக்காரன். ஆயக்காரன் என்றால் வரிகளை சேகரிக்கிற மனுஷன். இந்த இரண்டு பேரும் ஜெபிக்க சென்றார்கள். அப்பொழுது அந்த பரிசேயன் என்ன ஜெபித்தான் என்றால், தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபசாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷர்களைப் போல அல்லாமல், இந்த ஆயக்காரனைப் போலவும் அல்லாமல், உம்மை அப்படி இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் வாரத்தில் ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். இதுதான் அந்த பரிசேயனுடைய ஜெபம். பரிசேயன் என்றால் தேவனுடைய ஆலயத்திலே ஒரு பெரிய அந்தஸ்திலே பதவியிலே உள்ள ஒரு மனுஷன். இன்னொரு மனுஷன் ஆயக்காரன். அவன் மக்களை கஷ்டப்படுத்தி வ வரிகளை எல்லாம் வாங் வாங்குகிறவன். அந்த ஆயக்காரனும் ஜெபிக்க வருகிறான். அவன் தூரத்தில் நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல், ஏனென்றால் அவன் செய்கிற பாவம் அவனுக்கு தெரிகிறது. மக்களை வரிகளினாலே கஷ்டப்படுத்துகிறதே அவனுக்கு அறிந்திருக்கிறான். ஆகவே தேவனுடைய சமூகத்திற்கு பக்கத்தில் கூட அவனுக்கு போக துணிச்சல் இல்லை. தூரத்தில் நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியவில்லை. தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே, பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்றான். அவனுடைய ஜெபமெல்லாம் ஒரே வார்த்தை தான், தேவனே, பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்றான். அப்பொழுது இயேசு என்ன சொல்லுறார் பாருங்கள். இந்த உவமை நிமித்தம், இது ஒரு உவமை. அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், அந்த பரிசேயன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமான் ஆக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போவான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஏனென்றால் தன்னை உயர்த்துகிறவனவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவனவனும் உயர்த்தப்படுவான் என்று இயேசு இங்கே சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக வேளைகளிலே நாம் ஜெபிக்கும் பொழுது தேவனிடத்துல எப்படி ஜெபிக்கிறோம்? இந்த பரிசேயனை போல நாம் செய்கிற காரியங்களை குறித்து, உபவாசங்களை குறித்து, ஜெபங்களை குறித்து உமக்கு பிரியமாய் இருக்கிறேன், உமக்கு பயப்படுகிறேன் அப்படியெல்லாம் சொல்லி நம்முடைய ஆவிக்குரிய பெருமைகளை எடுத்து சொல்லி மற்றவர்களை அற்பமாக எண்ணி ஜெபிக்கிறோமா? அல்லது தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய குறைகளை குற்றங்களை ஒப்புக்கொண்டு தேவனுடைய சமூகத்திலே தாழ்த்தி அவருடைய கிருபைக்காக நாம் ஜெபிக்கிறோமா? இந்த பரிஸ் இந்த ஆயக்காரனை போல நாம் நம்மை தேவனுடைய சமூகத்திலே தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு நம் ஜெபங்களுக்கு பதில் தந்து நம்மில் இரக்கமாயிருப்பார். மீகாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்டார். இரக்கம் செய்து நியாயம் செய்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற என்னத்தை ஆண்டவர் உன்னிடத்துல கேட்கிறார் கேட்டார் என்று இந்த மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தேவனுடைய கிருபைக்காக ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் தேவனே உம்முடைய சமூகத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் தாழ்த்தி தேவனுடைய கிருபைக்காக கெஞ்சுகிறோம். எங்கள் குறைகள் குற்றங்களை எல்லாம் மன்னிங்கப்பா. யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றிற்கும் தேவன் பதில் தந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம். அப்படியே தேவன் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.